Praise Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த காலை பொழுதிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற வசனம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். இந்த வசனம் மிகுந்த ஆழமான அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. நாம் யார்? நம்முடைய வெளித்தோற்றத்தின்படி, வெளித்தோற்றத்தின் நிஜத்தின்படி வாழ்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆனால் இங்கு பவுல் கூறுகிறது, உள்ளான தோற்றத்தை, ஆதி முதல் கொண்ட நோக்கத்தை, படைப்பின் நோக்கத்தை, கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் படைக்கப்பட்டதின் நோக்கத்தை உள்ளார உணர்ந்தவராய் இந்த வசனத்திலே வெளிப்படுத்துகிறார். மீண்டும் ஒரு முறை வாசிக்கிறோம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். அது எப்படி எனில், தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். பழைய ஏற்பாட்டில் தேவன் வார்த்தையாக இருந்தார். புதிய ஏற்பாட்டின் முதல் 4 நற்செய்தியில் வார்த்தை மாம்சமாய் இருக்கிறார். அப்போஸ்தலரிலிருந்து வெளிப்படுத்துதல் வரையில் தேவன் அந்த மாம்சம் இப்பொழுது நமக்குள் இருக்கிறார். அந்த வார்த்தை இப்பொழுது நமக்குள் இருக்கிறது. வார்த்தை மாம்சமானார், நம்மிடையே குடிக்கொண்டார். இதைத்தான் பவுல் மிகவும் அழகாக தெளிவாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். என்னுடைய பாவம், என்னுடைய சாபம், தரித்திரம், வியாதி, நோய் எல்லாவற்றுக்காக கிறிஸ்து எனக்காய் சிலுவையிலே பலியானார். அவருடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். ஆனாலும் எப்படி பிழைத்திருக்கிறேன் அப்படின்னா, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
பழைய ஏற்பாட்டில் வார்த்தையாய் இருந்த தேவன், புதிய ஏற்பாட்டில் வார்த்தை மாம்சமான தேவன், புதிய ஏற்பாட்டின் நற்செய்திகளை கடந்து அப்போஸ்தலரிலிருந்து தேவன் இப்பொழுது நமக்குள் வாசமாய் இருக்கிறார், நாம் அவருடைய ஆலயமாய் இருக்கிறோம். வார்த்தை நமக்குள் மாம்சமானார், நம்மிடையே குடிக்கொண்டார். எனவேதான் அவருடைய அப்பத்தையும் ரசத்தையும் நாம் நினைவு கூறுகிறோம், அவருடைய இரத்தத்தையும் சரீரத்தையும் நினைவு கூறுகிறோம். அதை தான் நினைவு கூறச் சொல்லுகிறார். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் நம்மில் அன்பு கூர்ந்து நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறோம். விசுவாசத்தினால் நாம் பிழைத்திருக்கிறோம். யாருடைய விசுவாசத்தினால்? தேவனை பற்றும் விசுவாசத்தினால் நாம் பிழைத்திருக்கிறோம். எனவே வாழ்வது நாம் அல்ல, கிறிஸ்துவே நமக்குள் வாழ்கிறார். கிறிஸ்துவே மெய்யான ஒளி. அவருடைய ஆலயமாக, அவருடைய சாயலாக, அவருடைய ரூபத்தின்படி படைக்கப்பட்ட நாம் இப்பொழுது கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் வாழ வேண்டும். அது சத்தியமும் கூட. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒருவேளை இந்த வீடியோவில் இன்னும் அழகாக தெளிவாக நான் எடுத்துரைக்கவில்லை என்றால் மீண்டுமா இந்த பதிவினை நான் பதிவிட விரும்புகிறேன். இந்த நாளிலே நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனமாவது கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை தியானிப்போமானால் கர்த்தர் மகா பெரிய வெளிப்பாடுகளை உங்களுக்கு தருவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. God bless you. Have a good day.